இன்றைக்கி சண்டே நைட் மார்னிங்லேருந்து எந்த ஒரு நான்வெஜ்ஜுமே எடுக்கலை. காலையில் ரசம் வச்சு சாப்பிட்டாச்சு. அதனால் கொஞ்சமாக வந்து பிரியாணி, சிக்கன் tham பிரியாணி செய்யலாம் அப்படின்னு சொல்லிட்டு தம் போடுறதுக்கான ஒரு நல்ல பாத்திரமாக எடுத்துக்கலாம். அது வந்து நெய் ஒரு ஒரு டேபிள் ஸ்பூன், எண்ணெய் ஒரு ஒரு டேபிள் ஸ்பூன் சேர்த்துட்டு கரம் மசாலா ஸ்பைசஸ் எல்லாமே போட்டுக்கலாம். நீளமாக கட் பண்ணி வச்ச பெரிய வெங்காயம் ஒன்று போட்டுக்கலாம். ரெண்டு பச்சை மிளகா சேர்த்துக்கலாம். அதில் ஒரு ஒன்றரை டேபிள் ஸ்பூன் வந்து இஞ்சி பூண்டு பேஸ்ட்டு, அதையும் நல்லா பச்சை வாசனை போக வணக்கிட்டு கொத்தமல்லியும் புதினாவும் ஒரு கைப்பிடி சேர்த்து ரெண்டுமே ஒரு கைப்பிடி போட்டுக்கலாம். அப்புறம் ரெண்டு மீடியம் சைஸ் தக்காளி சேர்த்து அதையும் நல்லா வணக்கி விட்டுட்டு ரெண்டு டேபிள் ஸ்பூன் வந்து பிரியாணி மசாலா, ஒரு ஒன்றே கால் டேபிள் ஸ்பூன் வந்து மிளகாத்தூள். இந்த காரம் வந்து கரெக்டாக இருந்தது. உங்களுக்கு காரம் எச்சா வேணும்னா இன்னும் கொஞ்சம் சேர்த்துக்குங்க. இதையும் நல்லா வதக்கிட்டு ஒரு அரை பாக்கெட் தயிர் வந்து சேர்த்துக்கலாம். அதையும் நல்லா வதக்கி விட்டுக்கலாம். வந்து ஒரு அரை சைஸ் லெமன் சேர்த்துக்கலாம். விதை இல்லாமல் சேர்த்துக்கணும்.